Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, இன்று நீ நினைக்கிறாய் நாம் மிகவும் அன்பாக நினைத்த உறவு நம்மை உதறிவிட்டது என்று. அப்படி இல்லை, அது என்று இருந்தாலும் உதற வேண்டியதுதான். ஏனென்றால் நீதான் அன்பாக நினைத்தாயே தவிர அந்த பக்கத்தில் இருந்தது முழுவதுமே ஒரு நாடகம்தான். அது உனக்கு தெரியாது. இந்த வாராகி அனைத்தையும் அறிந்து வைத்திருப்பவள். நீ தேவையில்லாமல் அந்த உறவை நம்பினாய். நீ நம்பும் பொழுது உனக்கு அது ஒரு சந்தோஷமாகப்பட்டது. இன்று அவனின் சுயரூபம் உனக்கு புரிய ஆரம்பித்து விட்டது. நீ உறவென்று நம்பி அனைத்தையும் ஒப்பித்து விட்டாய், அனைத்தையும் உரிமையாக எடுத்துக்கொண்டாய். நாம் எப்படி இருக்கிறோமோ அதுபோலதானே மற்றவர்களும் இருப்பார்கள் என்று தவறாக நினைத்து விட்டாய். அந்த செயலானது, உன்னுடைய கண்மூடித்தனமான ஒரு செயலானது இன்று உன்னை பலவிதமான கஷ்டங்களுக்குள் தள்ளி உன்னுடைய வேதனையை அதிகப்படுத்திவிட்டது. என்றுமே நான் சொல்கிறேன், ஒரு விஷயத்திற்குள் நீ செல்லும் பொழுது ஒரு சாதாரணமாக நினைத்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லாமல் எடுத்த உடனேயே முழு அன்பையும் முழு பாசத்தையும் நீ செலுத்தும் பொழுது அந்த பக்கம் இருக்கும் அந்த நபரானவர், அது ஆணாகவே இருக்கட்டும் பெண்ணாகவோ இருக்கட்டும் உறவினர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் உண்மையாக இருக்கிறார்களா என்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏதாவது ஒரு இடத்திலாவது உனக்கு சந்தேகம் வருகிறதா என்று நீ பார்க்க வேண்டும். அப்படியெல்லாம் பார்க்காமல் கண்மூடித்தனமாக உன்னிடம் இருக்கும் பொருட்களையும் கொடுத்து நீ அவர்கள் மேல் முழு அன்பையும் வைத்துவிட்டு பிறகு அது பொய் என்று தெரிந்தவுடனே அது அந்த தோல்வியிலிருந்து உன்னால் வெளியில் வர முடியாமல் தவிப்பது, இதை இதெல்லாம் உன்னுடைய இயற்கைக்கு சரியானதாக இருக்காது. உடல் ரீதியான பாதிப்புகளும் மன ரீதியான பாதிப்புகளும் வரும். இது வாராகி எத்தனையோ முறை உனக்கு அறிவுரையாகவும் சொல்லியிருக்கிறேன். சாதாரண விஷயமாக கூட உனக்கு அறிவுறுத்தி இருக்கிறேன். ஆனால் நீ அன்பென்று வந்துவிட்டால் கண்மூடித்தனமாக அனைவத்தையும் நம்பி விடுகிறாய். உன்னிடம் இருக்கும் பொருளாதாரத்தை இழக்கக்கூட தயாராக இருக்கிறாய். ஏனென்றால் நீ அன்புக்காக ஏங்குகிறாய். அன்பென்ற ஒன்று உண்மையாக இருக்காதா என்று தவித்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அது உண்மையா என்று அறிவதற்கு முன்னாலேயே உன்னுடைய அத்தனை உரிமைகளையும் நீ அவர்களுக்கு கொடுத்து விடுகிறாய். உண்மையா பொய்யா என்று அறியாமலேயே நீ செய்த தவறுக்கு அடு அடுத்த பிறகு நீதானே தண்டனைகளை அனுபவித்து கொள்ள வேண்டும். அப்பொழுது வரும் வேதனைகளை யாராவது வாங்கி கொள்வார்களா? நீ சொல். என்றாவது ஒருவர் தன்னுடைய அடுத்தவர்களுடைய வேதனையை வாங்கி கொண்டதாக எந்த விதத்திலும் கிடையாது. அதனால் நீ செய்த தவறை இன்று நீயே அனுபவித்துக் கொள்கிறாய். முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும், நாம் செய்தது உண்மையா, அடுத்தவர் செய்து கொண்டிருப்பது உண்மையா என்று. ஏமாறும் இடத்தில் நீ இருந்துவிட்டு ஏமாந்து விட்டாய். உன்னை ஏமாற்றுபவரை நீ அறிந்து கொள்ளாமல் இருந்து விட்டாய். ஆனால் அவர்களின் எண்ணமோ உன்னிடம் இருப்பதை பறித்து உன்னிடம் இருந்து ஏமாற்ற வேண்டும் என்பதுதான். ஆனால் அவர்கள் நடித்த விதம் உன்னை நம்பும்படியாக வைத்து விட்டது. ஒரு இடத்தில் கூட அவர்கள் சந்தேகப்படும்படி நடித்து காட்டவில்லை. அதனால் உனக்கு அறியவில்லை. நீ யதார்த்தமாக இருந்து விட்டாய். நாம் இருப்பது போல்தான் மற்றவரும் இருப்பார்கள் என்று நினைத்து கொள்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. அவர்கள் உன்னிடம் பேசிக்கொண்டு பிறகு பின்னே சென்று ஏளனமாக நினைத்து அவமானங்களை உனக்கு தர காத்திருக்கிறார்கள். அதெல்லாம் தெரியாமல் நாம் நன்றாக பேசுகிறோம், அவர்களும் நம்முடன் நன்றாக தான் பேசுவார்கள் என்ற தவறான முடிவுக்கு வந்துவிட்டால் நம்முடைய யதார்த்தத்தையும் ஏளனத்தையும் புரிந்து கொண்டு நாம் ஏமாந்ததுக்கான அனைத்தையும் நம் மீது முத்திரையாக குத்திவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் அவர்களுக்கு சிறிது கூட ஒரு குற்ற உணர்வே இருக்காது. ஏனென்றால் அவர்கள் பாசமாக இருந்திருந்தால் ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இருந்திருக்காது. அவர்கள் பாசமாகவே இல்லை. உன்னை ஏமாற்றுவதிலேயே குறிக்கோளாக இருந்தவர்களுக்கு உன்னுடைய பாசத்தின் அடிப்படையும் ஆழ்ந்த அன்பும் அவர்களுக்கு தெரியாது. ஏனென்றால் அவர்கள் வைத்திருந்தால் தானே உன்னுடைய அன்பு உண்மையா நடிப்பா என்று பார்க்க போகிறார்கள். அவர்களுடைய எண்ணம் எல்லாமே உன்னை ஏமாற்ற வேண்டும் என்பது மட்டும்தானே. அதை அவர்கள் செய்யும் பொழுது நீ அறியாமல் இருந்து விட்டாய். ஆனால் அவர்கள் ஏளனமாக மனதுக்குள் நினைத்து விட்டார்கள். என்றாவது ஒரு நாள் உன்னிடம் இருப்பதை அபகரித்து கொண்டு சென்று விட வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். நீ கவலைப்படாதே. இந்த வாராகியின் குழந்தையை ஏமாற்றி சென்றவர்கள் நிச்சயமாக ஒருபோதும் இந்த வாராகியிடமிருந்து தப்பித்து விட முடியாது. இந்த வாராகி அதற்கெல்லாம் இடமும் கொடுக்க மாட்டாள். இந்த வாராகி யாராக இருந்தாலும் பாரபட்சம் பார்க்காமல் தண்டனையை தருபவள். எந்த ஒரு விதத்திலும் தவறே செய்யாதவர்களுக்கு தண்டனை கிடைத்துவிடக்கூடாது. ஆனால் அதே சமயம் தவறு செய்தவர்களுக்கு தண்டனையிலிருந்து தப்பித்து விடக்கூடாது என்பதில் இந்த வாராகி உறுதியாக இருப்பேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாராகியை பற்றி உனக்கு தெரியும். தண்டனை என்று வந்துவிட்டால் எந்த இது இடத்திலும் யார் என்று பார்க்க மாட்டேன். தவறு செய்தவர்களுக்கு தண்டனை கொடுத்தாக வேண்டும் என்ற உறுதியாக இருந்து அவர்களை தண்டித்து விடுவேன்.
அதுபோல் நீ எப்படி ஏமாந்தாயோ, உன்னிடம் இருந்த யதார்த்தத்தை அவர்கள் எப்படி பயன்படுத்தி கொண்டார்களோ அதற்கான தண்டனையை அவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். ஒரு காலத்திலும் அவர்கள் இந்த தண்டனையிலிருந்து தப்பித்துவிட முடியாது. ஓ எந்த சூழ்நிலையிலாவது அவர்கள் தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது எந்த நிலையிலும் உன்னை விட்டு தப்பித்து விட்டார்கள் என்று நீ நினைத்து விடாதே. இந்த வாராகி நம்மை இப்படி ஒரு சோதனையில் மாட்டி விட்டாளே என்று நினைக்காதே. நான் என்றுமே உன்னை எந்த சோதனையிலும் மாட்டிவிட மாட்டேன். நீ சோதனையில் மாட்டிக்கொண்டால் அதிலிருந்து விடுவிப்பது எப்படி என்றுதான் பார்ப்பேனே தவிர இந்த வாராகி எந்த சூழ்நிலையிலும் உன்னை கண்கலங்க வைத்து உன்னை தவிக்க விட்டு பார்க்க மாட்டேன். நீ நம்பியவர்கள் கெட்டவர்களாகவே இருந்தால் கூட பல இடத்தில் அதை அறிவுறுத்துவேனே தவிர உன்னை ஏமாந்து வா என்று சொல்ல மாட்டேன். உன்னை ஏமாற்றுபவர்களுக்கு பின்னால் எப்படியெல்லாம் அவர்களை பழிவாங்குவது என்று யோசிப்பேனே தவிர உன்னை அதிலிருந்து எப்படி மீட்டு எடுப்பது என்று சிந்திப்பேனே தவிர ஒரு காலத்திலும் உன்னுடைய செயலை கீழ்த்தரமாக நினைப்பவர்களை என் என்றுமே நான் உயர்த்தி பார்ப்பதும் கிடையாது. அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனைகளை சிறிது கூட யோசிக்காமல் தந்து விடுவேன். அப்படி இருக்கும் பொழுது நீ என்னை தவறாக எந்த இடத்திலும் நினைக்கக்கூடாது. ஏனென்றால் என் குழந்தை எனக்கு உயர்ந்தவள். என் எனக்கு என் குழந்தையை ஏமாற்றியவன் என்னிடமிருந்து தப்பித்து விட விட முடியாது என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். எந்த காலத்திலும் என் குழந்தையை அழ வைத்தவனை அடியெடுத்து வைத்தால் அவன் மேல் அடியெடுத்து வைத்து அவனை மிதித்து அவனுடைய அகம்பாவத்தை அழிப்பேனே தவிர உன்னிடமிருந்து அவன் எந்த செயலை செய்துவிட்டு போனானோ அதற்கான தண்டனையை தருவேனே தவிர எந்த காலத்திலும் அவனை மன்னித்து விட மாட்டேன். அவனுக்கான தண்டனை சிறிது கூட குறையாமல் தந்துவிடுவேன். நீ கலங்காமல் இரு. உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு நீ சந்தோஷமாக இரு. நடந்தவை நடந்தவை என்று நினைத்து ஏங்கிக் கொண்டே இருக்காதே. இதா இந்த நேரத்திலாவது புரிந்து கொண்டோமே, இப்படியாவது நம்மால் விழித்து கொள்ள முடிந்ததே, இப்பொழுதாவது வாராகி நம்மளுக்கு உதவி செய்திருக்கிறாளே, இனிமேல் நாம் எந்த சூழ்நிலையிலும் யாரிடமும் ஏமாறக்கூடாது என்று வைராக்கியமாக இரு. யதார்த்தத்தை எடுத்துவிட்டு நீ சாதாரணமாக பழகும் சா சாதாரண விஷயமாக எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை கவனமாக இருப்பதில் நீ விழிப்புணர்வுடன் இரு. அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் குழப்பிக்கொள்ளாதே. மற்றவைகள் அனைத்தையும் இந்த வாராகி பார்த்து கொள்வேன். நீ கவலைப்படாதே. உனக்கு துணையிருந்து நான் காப்பாற்றுவேன். ஜெய் வாராகி.